ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்க்கலாம். விஜய் கால் பண்ணி பார்த்துருக்காங்களே, என்ன இத்தனை வாட்டி கால் பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபோனை பார்க்குறாங்க. காவேரி மிஸ்டு காலை உடனே காவேரிக்கு அடிக்கிறாங்க. காவேரி என்ன ஆச்சு, ஏன் இத்தனை கால் அடிச்சிருக்க, நீங்கள் ஏங்க எடுக்கலை அப்படின்னு அழுகுறாங்க. இல்லைம்மா, நான் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக இருந்துட்டோம், அப்படி தூங்கி போயிட்டேன், நான் பார்க்கலப்பா அப்படிங்கிறாங்க. இப்போ எங்கே இருக்க அப்படிங்கல, வீட்டில் இருக்கியா? இல்லை இல்லை நான் ஆஸ்பத்திரியில் இருக்கேன். என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கல, வாங்க வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு பதட்டத்தோடு ஓடி வர்றாங்க. அதுக்குள்ளே இங்கே நிவின்ட்ட சொல்லிடுறாங்க. சரி நிவின், நீங்கள் கிளம்புங்க, இது வரைக்கும் நீங்கள் பண்ணதுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப thanks, என் தங்கச்சி உயிரை நீங்கள் காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி இங்கே பாருங்கள், நான் சொன்னது தான், என் தங்கச்சிட்ட சொன்னதை நீங்கள் கேட்டேன்னு சொல்கிறீங்க, உங்கள்கிட்ட மறுபடியும் சொல்கிறேன், தயவு செஞ்சு நீங்கள் என்ன இன்னும் ம மறுபடியும் மனசில் நினைக்கிறது தப்பு. நான் இன்னொருத்தன் பொண்டாட்டி, நான் வந்து ஏதாவது உங்ககிட்ட சொன்னேன்னா நான் உங்களை தான் விரும்புகிறேன்னு நான் உங்ககிட்ட ஆயிரத்தெட்டு தடவை சொல்லிட்டேன். உங்களுக்கு எனக்கு இனிமேல் செட் ஆகாது, நீங்கள் ராகினியுமே பேசி முடித்த கையோட நான் உங்களை மறந்துட்டேன், விட்டுருங்கன்னு. இனிமேல் எனக்கும் உங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. ஆனால் ஒரு அன்பாக ஒரு பாசமாக ஒரு ஊருக்காரவங்கிற நினப்பில் மட்டும் இது நாள் வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் இப்போ மறுபடியும் நீங்கள் என்ன என்னையே நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்களோ, அப்போவே அந்த நினப்பு கூட போயிடுச்சு. இப்போவும் என் தங்கச்சி ஆசைப்பட்டிருக்கா, அந்த ஆசையை நிறைவேற்றணுங்கிற எண்ணம் மட்டும் உங்களுக்கு இருந்தால் என்கிட்ட இனிமேல் கால் பண்ணுங்க, இல்லைன்னா எங்ககிட்ட அதுவும் பேசாதீங்க, தயவு செஞ்சு கிளம்புங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் காவேரி யமுனா பார்க்க வர்றாங்க. காவேரி யமுனா வந்து காவேரி பேசுனதெல்லாம் கேட்டுறாங்க. பரவாயில்ல அக்கா பாவம், நமக்காக எவ்வளோ கெஞ்சுறா, நம்ம தான் அவளை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சாரிக்கா அப்படிங்கிறாங்க கட்டி பிடிச்சிக்கிட்டு. விடுறி, அதனால என்ன, நீ என் தங்கச்சிடி, நீ என்ன பேசினாலும் எனக்கு வந்து நீ குழந்தை எட்டி உதைக்கிற மாதிரி தான், நான் உன்னை தப்பாக நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேலே. அங்கே பார்த்தீங்கன்னா வேகமாக விஜய் வராங்க. நிவின் அந்த பக்கம் போயிடுறாங்க. அவர் பார்க்கங்காட்டியும் கண்ணில் படாமலே போயிடுறாரு. உண்மையிலே பாவமாக தான் இருக்குது நிவினை பார்க்கலையும். பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வந்த கையோட என்னாச்சு காவேரி அப்படிங்கிற நவீனா நிவின் நடந்த கதை நிவினை மட்டும் விட்டுவிட்டு யமுனா பண்ண கதை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அந்த பையன் ஏற்றுக்கலன்னொன்னே இந்த மாதிரி பண்ணிட்டா அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா ஏன் இப்படி பண்ணிக்கிட்டீங்க, இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு பொறுமையே இல்லையா அப்படிங்கிறாங்க. என் காதல தான் ஃபெயிலியராக போச்சு, தோல்வியாக போச்சு, நான் இந்த மாதிரி சூசைட்டாக பண்ணிக்கிட்டேன், எல்லாத்தையும் உலகத்தையும் மறந்தேன், சரக்கடிச்சேன், வாழ்வே மாயவன் வாழ்ந்தேன், ஆனால் உயிரை மட்டும் நான் விடணும்னு நினைக்கவே இல்லைம்மா அப்படிங்கிறாரு. இல்லை மாமா, உங்கள் காதல் ஜெயிச்சுட்டு நீங்கள் மிஸ் ஆகிருக்கலாம், ஆனால் என் காதல் பரீட்சையே எழுதாமலே அட்டம்ப்ட் ஆகாமலே எதுவுமே இல்லாமல் தோற்று போச்சு, அதுதான் மாமா அப்படிங்கிற. இங்கே பார், இந்த மாமா மேலே உனக்கு நம்பிக்கை இருந்தால் இனிமேல் இந்த மாதிரி வேலையை விட்டுரு, உனக்கு நீ காதல் பண்ணவனை யாருன்னு மட்டும் சொல்லு, அவனை உன்னோட சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, என் சொத்தே அழிஞ்சாலும் சரி சொத்து பூராத்தையும் விற்று கூட உன்னோட காதலை சேர்த்து வைப்பேன் என் காவேரிக்காக, போதுமா அப்படின்னு காவேரி நிமிந்து பார்க்குறாங்க. நமக்காக இப்படி செய்வாரா, என்ன புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரியை பார்த்து யமுனா, பாத்தியாக்கா மாமா உன் மேலே எவ்வளோ உயிராக இருக்காருன்னு அப்படிங்கல. நான் என்னடி வேணான்னா இல்லைன்னா சொன்னேன், அவர் தானே மனசில் நிவினுக்கு கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. வாயை விட்டு சொல்லவே இல்லை. மூணு பேரும் கிளம்புறாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜர்லாம் நிறையா இருக்குது. போலீஸ் வர்றாங்க, அவங்கக்கிட்ட சொல்லிடுறாங்க நான் விஜய் கம்பெனியோட ஓனரு அப்படிங்கிறாங்க. எல்லா விவரத்துக்கும் நான் உங்களுக்கு என்னென்ன வந்தாலும் நான் ஹெல்ப் பண்ணுறேன், நான் எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு தரேங்க, படித்த பொண்ணுங்க படிக்கிற பொண்ணுங்க, அவள் வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க அப்படிங்கிறாங்க. போலீஸ்கார் வந்துட்டு இல்லைங்க நாங்கள் வந்து எஃப்ஐஆர் பண்ணணும்ல, எதுக்குங்க எஃப்ஐஆர் பண்ணுறீங்க, அவள் மார்க்கு கம்மியாக எடுத்துட்டோம்னு இந்த மாதிரி பண்ணிட்டா, இப்போ பொழைச்சிட்டா, இனிமேல் அப்படி பண்ண மாட்டேங்க போகிறா. யாருக்கும் இதில் ஒன்றும் பாதகம் இல்லையே, யார் முதல்ல எடுத்தாளா, யார் சொத்தையும் எடுத்து பிடுங்கினாளா, ஏங்க இதுக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு சட்டப்படி குற்றம்னு வந்து நிற்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க சார், எதாக இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு வந்து நான் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சரி ஒரு இதில் சைன் பண்ணி கொடுங்க அப்படின்னு எழுதி ஃபார்மாலிட்டிஸ் கொடுக்குறாங்க. சைன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு வராரு. எல்லா வேலையும் பரபரப்பாக பார்க்குறாங்க. காவேரி வாமா அப்படின்னு மெல்ல மெல்ல தாங்கி பிடிச்சி பின்னாடி உட்கார வைக்கிறாங்க. காவேரி நீயும் பின்னாடி உட்காந்துக்க, உன் தங்கச்சியை பத்திரமா பார்த்துக்க அப்படின்னோடனே காவேரி ரொம்ப பூரிச்சு போகிறாங்க. அக்கா நீ கொடுத்து வச்சா அக்கா, மாமா ரொம்ப நல்லவருக்கா, எனக்கும் தெரியும்டி, அவர் என்னை காலம்புறம் வச்சுக்கிட்டா எனக்கும் சந்தோஷம்தான் அப்படிங்கிறாங்க. ஏக்கா உன்னை வேணான்னு சொல்ல போறாரு, அதெல்லாம் சொல்ல மாட்டாருக்கா, எல்லா உண்மையும் உனக்கு தெரிஞ்சா நீ இப்படியா சொல்லுவ அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியே தலை சுத்துது விஜய்க்கு. என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை நான் நைட்லேருந்து தண்ணி மட்டும் தான் அடித்தேன், சாப்பிடவே இல்லையா, தலை வலிக்குது, ஒரு மாதிரியாக சோர்வாக இருக்குது, ஜுரம் விட்டு வருது காவேரி, நீ கூப்பிட்டோன்னு ஓடி வந்துட்டேன், இல்லைன்னா போய் ரெஸ்ட் எடுக்கணும், டாக்டர்கிட்ட போகணும்னு நினச்சேன். ஐயோ அங்கே தானேங்க வந்தீங்க, சொல்லியிருந்தா நான் உங்கள் மாத்திரை ஊசி போட்டிருக்கலாமே அப்படிங்கிறாங்க. இல்லை யமுனா அப்படி இருந்ததில் எனக்கு படபடப்பாயிருச்சு, எதுவுமே தோணலை. என்ன பாஸ் வாங்க மறுபடியும் திரும்புங்க, ஹாஸ்பிட்டலுக்கு திரும்புங்க அப்படிங்கிறாங்க. வேணாம் வேணாம், வீட்டில் பதட்டத்தோடு இருப்பாங்க, வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற கால் வருது தாத்தாட்டேருந்து. நான் வண்டியை நிப்பாட்டிட்டு பேசுகிறாங்க. அதெல்லாம் பரவாயில்லைங்க, பதட்டத்தில் கூட வண்டியை பிரேக் போட்டு ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு தான் விஜய் கடைப்பிடிச்சி பேசுகிறாரு. என்ன தாத்தா என்னாச்சு, எங்கடா இருக்கீங்க அப்படிங்கிற. ஏன் தாத்தா இங்கே காவேரி வீட்டிலேருந்து எல்லாரும் வந்துட்டாங்கடா, காணோம் இன்னும் விஜய் வந்துட்டாரா இல்லையா, ஃபார்மஸுக்கு போனோம்னு சொன்னாங்களே அப்படின்ட்டு. நீ வந்து காவேரியை விட்டுட்டு போனியா கூட்டிகிட்டு போனியாடா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நாசுக்காக கேட்குறாரு. காவேரி அம்மா காணோம்னு சொன்னாங்க இல்லையா, அதனால உடனே தாத்தா நாங்கள் ஃபார்ம் ஹவுஸ்லேருந்து தாத்தா இருக்கோம், இந்த கிளம்பிட்டோம் வந்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இன்னும் பத்து நிமிஷத்தில் வந்துடுவோம், வந்துடுவீங்களா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தனியாக போகிறாரு. என்னடா உன் குரல் ஒரு மாதிரியாக இருக்குது, சாப்பிட்டியா சாப்பிடலையா, எதுவும் பிரச்சனையா? கரெக்டாக கணிச்சிடறாரு தாத்தா. இல்லை தாத்தா நான் எதா இருந்தாலும் வந்து சொல்கிறேன் தாத்தா அப்படிங்கிறாங்க. சரிடா பார்த்து பத்திரமா வா, எது வந்தாலும் சரி பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஓம் பொறுப்பு அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக தாத்தா ரெண்டு பேரையும் பத்திரமா நான் கூட்டியாந்துறேன் போதுமா அப்படிங்கிறாங்க. அவங்கக்கிட்ட சொல்லிடுங்க இந்த வந்துக்கிட்டு இருக்காங்கம்மா, சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. பரவாயில்லையே காவேரி, காசு பணம் இல்லைனாலும் கொஞ்ச நேரம் காணலைன்னா தவிக்கிறாங்களே வீட்டில் அப்படிங்கிறாங்க. ஏழைங்களுக்கு அதுதானே சார் சொத்தே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மாமான்னு அழகா அம்மனா எவ்வளோ அழகாக கூப்பிட்றா, நீனும் அந்த மாதிரி கூப்பிடலாம்ல அப்படிங்கிறாங்க. இந்த நேரத்தில் இப்போ இது தேவையா அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன கையோட எல்லாரும் சந்தோஷமாக அப்படியே ஒரு மாதிரியாக ஏண்டி இப்படி இருக்குன்னு வா வா வான்னு கூப்பிட்றாங்க. நேற்றுலேருந்து உன்னை பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா கங்கா அப்படிங்கிறாங்க. கங்கா பேசுறது மட்டும்தான் கடுகடுன்னு, ஆனால் உள்ளுக்குள்ள தாய்மை உள்ள நிறையா கரப்புரண்டு ஓடுது. அப்படியே கட்டி அணைக்கிறாங்க. ஏண்டி இப்படி பண்ணுறீங்க, ஒரு ஃபோனும் இல்லை, கதவு திறந்துருக்கு, நான் என்ன தேடி நினைக்கிறது அப்படிங்கிறாங்க. சரி விடுக்கா அப்படிங்கிற உள்ளுக்க போகிறாங்க. காவேரி யமுனாவை தூக்கிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏண்டி இவ்வளோ தாங்கின மாதிரி வர்ற? இல்லை நேற்று பயங்கர ஓவராக ஆட்டம், அப்படியே டான்ஸு கிழிச்சிட்டால, காலுகையெல்லாம் வலிக்குதுண்டா, அதான் அதோட கீழேயும் விழுந்துட்டா, ஏண்டி பார்த்து பண்ணுறதுலையே அப்படின்னு சொல்லிலே வந்துக்கிட்டு கீழே அப்படியே விஜய் பார்த்தீங்கன்னா தலையை பிடிச்சிக்கிட்டே படார்னு கீழே விழுகிறாங்க. கரெக்டாக காவேரி தாங்கி பிடிச்சிறாங்க. பாஸ் என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கட்டில் வந்து சாய்க்கிறாங்க. அப்படி கண்ணெல்லாம் இருட்டிக்கிட்டு வருது. என்னம்மா என்னாச்சுடி அப்படிங்கல. இல்லை அவர் நான் நைட்லேருந்து சாப்பிடல, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரா, அதனால தான் கொஞ்சம் சரக்கும் அடிச்சிட்டாரு, அது வெறும் வயிறில் இருக்கிறதுனால இப்படி ஆயிடுச்சு போல இருக்குது. ஏன்னா அவர் ஒன்றுமே சாப்பிடவே இல்லையா நைட்லேருந்து, அப்புறம் மதியானம் சாயந்தரம் வரைக்கும் சாப்பிடாம இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு. சரி சாப்பாடை கொடுப்போம், இல்லை நான் டாக்டருக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு காவேரி டாக்டருக்கு கால் பண்ணுறாங்க. டாக்டர் வந்துடுறாங்க. ஒன்றும் இல்லைம்மா ஜுரம் தான் அடிக்குது, சாப்பிடல போல இருக்குது, ஃபுட்டு கொடுங்க அப்படின்ட்டு ஊசி கொடுத்துட்றாங்க, மாத்திரை கொடுத்துட்றாங்க. கொஞ்ச நேரம் தூங்கட்டும் அப்படிங்கிறாங்க. கஞ்சி காய்ச்சி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே அவங்க அம்மா கஞ்சி காய்ச்சி கொண்டாந்துடுறாங்க. இந்தாங்க தம்பி கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. அவரால் எந்திரிக்கவே முடியல. பார்த்தீங்கன்னா மடியில் உட்கார வச்சுக்கிறாங்க காவேரி. கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டி விட்றாங்க. குடிச்சு முடிச்சிடுறாரு. சரின்னு கிளம்புறாங்க. எங்கடி போகிற? நான் தாத்தாட்ட போய் தகவல் சொல்லிட்டு வரேன். சரி போயிட்டு வா, நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி யமுனா நர்மதா மாமா பார்த்துருக்காங்க. அக்கா மாமாவை பார்த்துக்கன்னு நீ சொல்லணுமா, நாங்கள் பார்த்துக்குறோங்க்கா, நீ போக்கா அப்படிங்கிறாங்க. ஏன் மாமா எங்ககிட்ட நீங்கள் இருப்பீங்க தானே அப்படிங்கல. அவரால் பதில் கூட சொல்ல முடியல. அப்படியே கண்ணு சொருகுது விஜய்க்கு. இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, தாத்தாட்ட ஓடுறாங்க. அங்கே வாசல்லே வரண்டாவிலே உட்காந்துருக்காரு தாத்தா. காவேரி பார்த்தோன்னே என்னம்மா அப்படிங்கிறாங்க. அங்கே ராகினி நிற்கிறாங்க. நின்னாலும் பரவாயில்லன்ட்டு ஓடி போய் தாத்தா அப்படின்னு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்னம்மா ஆச்சு, என்னடா ஆச்சு தாய், ஏன்டா அழுகுற அப்படின்னு அவரும் பதிலுக்கு அவர் கண்ணுலேருந்தே கண்ணீர் வந்துடுது. ஏ என்னடி ஆச்சுன்னு பாட்டி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு சொல்கிறது, தங்கச்சி விஷயத்த சொல்ல முடியாது, இதை அப்புறம் சொல்லிக்கோ அப்படின்ட்டு. இல்லை அவருக்கு ரொம்ப முடியலை, டாக்டர் வந்து ஊசி போட்டு இப்போ தான் போனாங்க. ஆமாம் இப்போ தான் வந்துட்டு போனாங்க, யார் என்னன்னு தெரியலை, நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன் கேட்போம்னு, உனக்கு ஃபோன் அடிக்கலாம்னு இப்போ எடுத்து நீயே வந்துட்ட அப்படிங்கிறாங்க. வாங்க தாத்தா அப்படின்னு சொல்லி வேக வேகமாக தாத்தாவும் பாட்டியும் விஜயை பார்க்க ஓடி வர்றாங்க. வீட்டுக்கு வர்றாங்க. ராகினி அங்கே புலம்பாமல் புலம்பி போய் தவிச்சு போயிருக்காங்க, ஒன்றும் புரியாமல். ஆனால் இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க, காவேரி வீட்டுக்கு. என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுங்கிற அவர் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. எழுப்ப வேணாம் அப்படிங்கிறாங்க. அவர் இப்போ தான் மாத்திரை போட்டிருக்காரு, ஊசி போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் முழிக்கிறாங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு எழுப்புறாங்க. ஒன்றும் இல்லை தாத்தா பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு வாடா அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா என்னால் முடியலை அப்படிங்கல. காவேரின்னு சொல்கிறாங்க. மா தாத்தா நான் இங்கே இருக்கட்டும் தாத்தா, நான் பார்த்துக்கிறேன் தாத்தா அப்படிங்கிறாங்க. சரிம்மா நீ பார்த்துக்கோம்மா, எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இருக்குது, எனக்கு அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. கல்யாணி உனக்கு ஏதாவது? சேச்சா நான் எப்படிங்க காவேரியை விடவாங்க நம்ம அவனை நல்லா பார்த்துக்க முடியும், அவன் கண்ணுக்குள்ள வச்சு அவள் பார்த்துக்குவா, நீ பார்த்துக்கப்பா அப்படிங்கிறாங்க. சரிங்க பாட்டி, ரொம்ப thanks பாட்டி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி தாத்தா என்னம்மா நீங்களும் இங்கே இருக்கிறீங்களா அப்படிங்கல. அன்றைக்கி இருக்குது, இதில் என்னடா இருக்குது, இங்கே தானே இருக்கிறோம், நாங்கள் அப்பப்போ வந்து பார்த்துக்குறோம், இப்போ போயிட்டு நாங்கள் கொஞ்சம் நேரத்தில் வர்றோம், நைட்டு வரைக்கும் இருக்கிறோம், தூங்க போயில நாங்கள் அங்கே போய்க்கிறோம், இங்கேயே இடம் பத்தாதுல்ல அப்படிங்கிறாங்க. சரிங்க தாத்தா பத்திரமா பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டியும் கிளம்புறாங்க. காவேரி பார்த்து பெருமையாக நினச்சிட்டு போகிறாங்க. அப்புறம் காவேரி கூப்பிட்றாங்க, நீ ஏதோ சொல்ல வந்த, நீ இன்னும் சொல்லலை அப்படிங்கிறாங்க. நான் வீட்டுக்கு வந்து சொல்லட்டுமா தாத்தா? சரிம்மா அப்படிங்கிறாங்க. எனக்கு புரிஞ்ச ஆள்னா நீங்கள் தான் தாத்தா, என் அம்மாட்ட கூட நான் பகிர முடியாது, உங்ககிட்ட தான் எல்லாத்தையும் சொல்கிறேன், எனக்கு அழுக வருது தாத்தா, எல்லாத்தையும் உங்ககிட்ட கொட்டி தீர்க்கணும் போல இருக்குது தாத்தா அப்படின்னு அழுகுறாங்க. அழுகாதம்மா அப்படிங்கிறாங்க. ஏன் என்னடி காவேரி அழுகுற அப்படிங்கிறாங்க அவங்க அம்மா. இல்லை அவங்க வீட்டுக்காருக்கு முடியலைங்கிறக்காக அழுகுறாங்க.
அவ்வளோ பாசம் உயிராக இருக்காளா, முடியலைங்கிற காட்டில் அழுகுறா. ஏய் வாடி கிறுக்கி, இதெல்லாம் சரியாக போயிருண்டி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா பாட்டியும் கிளம்பிடுறாங்க. இங்கே விஜய்க்கு பார்த்தீங்கன்னா ஜோரம் விடாமல் அடிச்சுட்டே இருக்குது. நைட்டு ஒரு மணி வரைக்கும் ரொம்ப கொளுத்துது. பார்த்தா அப்புறம் தான் தெரியுது அம்மா போட்டிருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பகுதியில் மீதியை பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்களை தெரிவிச்சிருங்க. Thank you friends.